அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹலோ கைஸ், இன்னைக்கு N S D L portal மூலமாக ஒரு நிறுவனத்துக்கு PAN card apply பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். கூகுள் சர்ச் இன்ஜினில் என்எஸ்டிஎல்னு சர்ச் கொடுத்து வரக்கூடிய ரிசல்ட்டில் ஆன்லைன் பேன் அப்ளிகேஷன்ற லிங்க்கை செலக்ட் பண்ணிக்கிறேன். அப்ளிகேஷன் டைப்பில் new PAN Indian citizen form forty nine ஏவை செலக்ட் பண்ணிக்கிறேன். கேட்டகரியில் ஃபேர்மை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம அப்ளை பண்ண போகிறது நிறுவனம்ன்றதுனால ஃபேர்ம் செலக்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த டைப் ஆஃப் நிறுவனத்துக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அது ரிலேட்டடான கேட்டகரியை செலக்ட் பண்ணிக்கோங்க. டைட்டிலில் எம்எஸ்ன்றதை செலக்ட் பண்ணிக்கிட்டு அந்த நிறுவனத்தோட பேரை இங்கே டைப் பண்ணுறேன். அடுத்து அந்த நிறுவனம் தொடங்கப்பட்ட டேட்டு இந்த இடத்துல டைப் பண்ணிக்கிறேன். அதன் பிறகு அந்த நிறுவனத்தோட மெயில் ஐடி, மொபைல் நம்பர் இது ரெண்டுத்தையும் டைப் பண்ணி இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிக்கிறேன். வெரிஃபை கேப்சாவில் I am not a ரோபோட்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிட்டு சப்மிட் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா your application is submitted and token number is successfully ஜென்ரேட்டட்னு சொல்லி ஒரு டோக்கன் நம்பர் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அதுக்கு கீழவே கண்டினியூ வித் பேன் அப்ளிகேஷன் ஃபார்ம்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த டோக்கன் நம்பர் முப்பது நாளுக்கு தான் செல்லுபடி ஆகும். அந்த முப்பது நாளுக்கு அப்புறம் இந்த டோக்கன் நம்பர் ஆட்டோமேட்டிக்காக டெலீட் ஆகிடும். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு ஸ்டெப் இருக்கு. Guidelines, personal details, contact and other details, A O code, document டீட்டெயில்ஸ்ன்னு இருக்கு. இதில் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ஸை நாம் முடிச்சிட்டோம். அதுக்கு அடுத்தது பர்சனல் டீட்டெயில்ஸை இப்போ ஃபில் பண்ண போகிறோம். பேன் அப்ளிகேஷனை எந்த மோடில் சப்மிட் பண்ண போகிறோன்றத முதல்ல செலக்ட் பண்ணிக்கணும். Submit digitally through e K Y C and e sign paperless மோட்லையா, அல்லது submit scanned images through e sign document எல்லாம் ஸ்கேன் பண்ணி அதுக்கு இ சைன் மூலமா அப்ரூவல் கொடுக்கறதா இருந்தால் செகண்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கணும்.
Forward application documents physically, application கூட சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி கொரியர் மூலமாகவோ அல்லது போஸ்ட் மூலமாகவோ இந்த நிறுவனத்துக்கு அனுப்பணும். இது நிறுவனம்ன்றதுனால ஃபர்ஸ்ட் ரெண்டு ஆப்ஷனுக்கும் இகேஒய்சி மூலமாகவோ அல்லது இ சைன் மூலமாகவோ அப்ரூவல் கொடுக்க முடியாதுன்றதுனால ஃபார்வர்ட் அப்ளிகேஷன் டாக்குமெண்ட் பிசிக்கலின்ற ஆப்ஷனை தான் நம்ம யூஸ் பண்ணணும். டிஃபால்ட்டாக அந்த ஆப்ஷன் தான் ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆகி இருக்கு. Whether physical PAN card is ரெக்யூர்டுன்னு கேட்குறாங்க, அதுவும் டிஃபால்ட்டாகவே செலக்ட் ஆகி இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, kindly save your details to avoid data லாஸ்ன்னு. நீங்கள் அப்பப்போ ஃபில் பண்ணுற டேட்டாஸ் எல்லாம் சேவ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து இது லாஸ் ஆகாது. இல்லைன்னா நீங்கள் திரும்ப திரும்ப ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். Aadhaar number only for individuals. Individual பர்சனுக்காக register பண்ணுறோம்னா ஆதார் நம்பர் தேவை. நாம் ரிஜிஸ்டர் பண்ணுறது ஒரு நிறுவனம்ன்றதுனால அது not required. அதனால இந்த ஃபீல்டு நம்ம ஃபில்லப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த நேமும் நாம் ஃபில் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆட்டோமேட்டிக்காக ஃபர்ஸ்ட் பேஜில் நம்ம ஃபில் பண்ணது இங்கே எடுத்துக்கோம். Name that you would like printed on the card. கார்டில் என்ன மாதிரி நேம் பிரிண்ட் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுவும் இந்த இடத்துல. இது வேணும்னா நம்ம எடிட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் டைப் பண்ணியிருக்கிறதே கரெக்டாக இருக்குதுன்றதுனால அதை நான் எடிட் பண்ணலை. அதுக்கு அடுத்தாப்புல டேட் ஆஃப் இன்கார்பரேஷன், அது ஃபர்ஸ்ட் பேஜில் ஃபில்லப் பண்ணதை டிஃபால்ட்டாக எடுத்துக்கிச்சு. ஜெண்டர் ஒன்லி ஃபார் இண்டிவிஜுவல், இண்டிவிஜுவலுக்கு ஃபில் பண்ணும்போது தான் இந்த ஆப்ஷன் நாம் செலக்ட் பண்ணணும். மற்றபடி கம்பெனிக்காக ரெஜிஸ்டர் பண்ணும்போது இண்டிவிஜுவல் ஆப்ஷன்ஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஹைட் ஆகி இருக்கும். ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தாப்புல இந்த நிறுவனத்துக்கு மேலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நேமை தவிர வேற ஏதாவது நேம் இருக்கான்னு கேட்குறாங்க. அப்படி இருந்தால் எஸ் கொடுத்து அது என்ன நேம்னு டைப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நோ செலக்ட் பண்ணிக்கோங்க. டிஃபால்ட்டா நோன்றது செலக்ட் ஆகியிருக்கு. அதுக்கடுத்து details of parent applicable only for individual applicants. நாம ஃபில் பண்றது நிறுவனத்துக்குன்றதுனால இந்த டீடைல்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாம இது டிஃபால்ட்டா ஹைட் ஆகிருக்கும். அடுத்து நெக்ஸ்ட் கொடுத்து அடுத்த பேஜுக்கு போறேன். மூணாவதா கான்டாக்ட் அண்ட் அதர் டீடைல்ஸ் இப்போ ஃபில் பண்ண போறோம். சோர்ஸ் ஆஃப் இன்கம்ல என்ன மாதிரியான இன்கம் வருது அப்படின்றத முதல்ல நாம செலக்ட் பண்ணணும். இது வந்து ஒரு நிறுவனம்ன்றதுனால இன்கம் ஃப்ரம் பிஸ்னஸ் ஆர் ப்ரொஃபஷன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பிஸ்னஸ் ஆர் ப்ரொஃபஷன் கோட்ல என்ன டைப் ஆஃப் பிஸ்னஸ்ன்றத செலக்ட் பண்ணிக்கணும். உங்க பிஸ்னஸ் டைப் எதுவுமே இந்த இடத்துல வரலன்னா நீங்க அதர்ஸ்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கலாம். அட்ரஸ் ஃபார் கம்யூனிகேஷன்ல ஆஃபீஸ் தான் பிஸ்னஸ் அட்ரஸ்ன்றதுனால டிஃபால்ட்டா அது செலக்ட் ஆகி இருக்கு.
அதனால ரெசிடென்ஸ் அட்ரஸ் நம்மளால ஃபில் பண்ண முடியாது. ஆஃபீஸ் அட்ரஸை இங்கே டைப் பண்ணிக்கலாம். கண்ட்ரி நேமில் இந்தியான்னு செலக்ட் பண்ணிக்கிட்டு ஸ்டேட்டில் தமிழ்நாடுன்னு செலக்ட் பண்ணிக்கிறேன். டெலிஃபோன் நம்பர் அண்டு இமெயில் அட்ரஸ்ன்றது நம்ம ஃபர்ஸ்ட் பேஜில் ஃபில் பண்ணது டிஃபால்ட்டாக இங்கே எடுத்துக்கும். அதுக்கு அடுத்தாப்புல கண்ட்ரி கோடு, இந்தியாவுக்கான country code plus nine one அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஏரியா கோடு, சென்னைக்கான area code zero double four அதை டைப் பண்ணிக்கிட்டு ரெப்ரசன்டேட்டிவ் அசசி யாராவது இருக்கிறாங்களான்னு கேட்குறாங்க. அப்படி இருந்தால் எஸ் கொடுத்துட்டு அவங்களுடைய டீட்டெயில்ஸ் இங்கே கொடுக்கணும். இல்லைன்னா நோ கொடுத்துடலாம். நான் இந்த நிறுவனத்தோட முதலாளி டீட்டெயிலு கொடுக்கறதுக்காக எஸ் கொடுத்துட்றேன். நான் இந்த நிறுவனத்தோட முதலாளி டீட்டெயில்ஸ் இங்கே ஃபில் பண்ணிட்டு வரேன். இங்கே பார்த்தீங்கன்னா full expanded name initial are not பர்மிட்டட்னு சொல்லிட்டாங்க. அதனால இனிஷியல் இல்லாமல் இனிஷியலுக்கான ஃபுல் பேர் என்னவோ அதை போடணும். லாஸ்ட் நேம் ஃபீல்டில் இவரோட தந்தை பேரை டைப் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் நேம் ஃபீல்டில் இவரோட பேரை டைப் பண்ணிட்டேன். கீழே அவரோட அட்ரஸை டைப் பண்ணிட்டு கண்ட்ரி நேம் இந்தியான்னு செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸ்டேட்ல தமிழ்நாடுன்னு செலக்ட் பண்ணிக்கிறேன். பின்கோடை டைப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுக்குறேன். ஆட்டோமேட்டிக்காக your details are successfully சேவ்டுன்னு வந்துடுச்சு. நம்ம அடுத்து ஏஓ கோட் செலக்ட் பண்ணணும். உங்களுக்கு ஏஓ கோடு என்னன்னு தெரியலைன்னா for help and A O code select from the ஃபாலோயிங்கிற ஆப்ஷனை யூஸ் பண்ணி உங்கள் ஏஓ கோடை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை ஃபில் பண்ணிக்கலாம். இந்த நிறுவனத்தோட முதலாளி இந்தியன் சிட்டிசன்றதுனால அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸ்டேட் வந்து தமிழ்நாடுன்னு செலக்ட் பண்ணிக்கிறேன். சிட்டியை சென்னைன்னு கொடுத்துக்கிறேன். இப்போ ஃபெச் டீட்டெயில் கொடுக்குறேன். சூஸ் ஏஓ கோடுன்ற ஆப்ஷனுக்கு கீழே டீட்டெயில்ஸ் ஃபில் ஆகி இருக்கு. அதில் இந்த நிறுவனத்துக்கான ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன். அதை செலக்ட் பண்ண உடனே இந்த இடத்துல அந்த கோடை ஆட்டோமேட்டிக்காக அப்ளை ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் கொடுக்குறேன். ஃபைனல் ஸ்டேஜ் நம்ம வந்துட்டோம். இந்த இடத்துல documents submitted as proof of identity, proof of address and proof of date of birth, இந்த மூணுத்துக்கும் நம்ம ப்ரூஃப் என்க்ளோஸ் பண்ணணும். ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டிக்கு Certificate of registration issued by registrar of firms அதை செலக்ட் பண்ணிக்கிட்டு ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ்க்கும் அதையே செலக்ட் பண்ணிக்கிறேன். டேட் ஆஃப் பர்த்ன்றது இண்டிவிஜுவலுக்கு தான்றதுனால அது ஹைட் ஆயிடுச்சு. டிக்ளரேஷனில் அப்ளிகண்ட்டுடைய நேமை போட்டுட்டு ஆத்தரைஸ்டு சிக்னேச்சரின்னு செலக்ட் பண்ணிக்கிறேன். இதே நீங்கள் ஃபில் பண்ணுற கம்பெனி வந்து பார்ட்னர்ஷிப் கம்பெனியாக இருந்தால் பார்ட்னர்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. பிளேஸில் சென்னைன்னு டைப் பண்ணிட்டு சப்மிட் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா your PAN application is submitted, please confirm டீட்டெயில்ஸ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபில் பண்ணி இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாம் ஒரு முறை கன்ஃபார்ம் பண்ணிக்க சொல்கிறாங்க. அதனால நம்ம கொடுத்துருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஏதாவது இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்கிட்டு ஏதாவது கரெக்ஷன் இருந்ததுன்னா கீழே எடிட் கொடுத்து அந்த கரெக்ஷன்ஸை திரும்ப என்ட்ரி போட்டுக்கலாம். எல்லாம் சரியாக இருக்குதுன்னா ப்ரொசீட் கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பேன் அப்ளிகேஷனுக்காக பேமெண்ட் பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு. எந்த மெத்தடில் நம்ம பே பண்ண போகிறோமோ அந்த மெத்தடை சூஸ் பண்ணிக்கணும். நான் ஆன்லைன் பேமெண்ட் த்ரூ பில் டெஸ்க்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணதும் அதுக்கான ஃபீ டீட்டெயில்ஸ் இங்கே டிஸ்பிளே ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். ஐ அக்ரின்ற செக் பாக்ஸை கிளிக் பண்ணிக்கிட்டு ப்ரொசீட் டு பேமெண்ட்ன்றதை கிளிக் பண்ணுறேன். பே கன்ஃபார்ம் கொடுக்குறேன். இந்த இடத்துல கியூஆர் கோடு ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிட்டு பீம் யூபிஐயை செலக்ட் பண்ணி மேக் பேமெண்ட் கொடுத்து கியூஆர் கோட் ஜென்ரேட் பண்ணி அதை ஸ்கேன் பண்ணி பே பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாச்சு. அதுக்கான ரெசிப்ட் இங்கே டிஸ்பிளே ஆகுது. கண்டினியூ கொடுக்குறேன். கீழே பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் அண்ட் பிரிண்ட்னு ஒரு பட்டன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி அந்த ரெசிப்டை பிரிண்ட் கொடுக்குறேன். அக்னாலஜ்மெண்ட் ரெசிப்ட் இங்கே ஜென்ரேட் ஆயிடுச்சு. அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு பாஸ்வேர்ட் போடணும். அதுக்கான பாஸ்வேர்டு இன்ட்டு மேலே கொடுத்துருக்காங்க. இண்டிவிஜுவலாக இருந்தால் அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் பாஸ்வேர்டாக யூஸ் பண்ணலாம். இது நிறுவனம்ன்றதுனால அந்த நிறுவனம் தொடங்கப்பட்ட தேதியை பாஸ்வேர்டாக போடுறேன். பாஸ்வேர்டு போடும்போது டேட், மந்த், இயர் இது மட்டும்தான் போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஜென்ரேட் ஆகிருக்கிறத நீங்கள் கவனிக்கலாம்.
இந்த டவுன்லோட் பிடிஎஃப்னு கொடுத்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன்ல இந்த நிறுவனத்தோட ஓனருடைய சைனை வந்து இந்த இடத்துல போட்டுடணும். அதே மாதிரி கடைசி பேஜில் சிக்னேச்சர் ஆர் லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷன்ன்ற இடத்துல அவருடைய கையெழுத்து போட்டுட்டு இது கூட சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டையும் அட்டாச் பண்ணி நியர்பை லொகேஷன்ல இருக்கக்கூடிய என்எஸ்டிஎல் பேன் சர்வீஸ் ஆஃபீஸில் இந்த அப்ளிகேஷனை நேரடியாக சப்மிட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இதுலேயே அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. Income tax PAN service unit managed by Protean e governance technology limited, formerly N S D L e governance infrastructure limited, fourth floor, Sapphire Chambers, Baner Road, Pune. இந்த அட்ரஸ்க்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இந்த அப்ளிகேஷனை சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டோட அனுப்பி வைக்கணும். ஓகே கைஸ், இன்னைக்கு என்எஸ்டிஎல் போர்ட்டலில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு நிறுவனத்துக்கு PAN கார்டு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை பற்றின உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் ஃபியூச்சரில் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். Thank you guys.